வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாழ்க்கையில் நான் பெரிய லெவலில் சாதிக்கணும், நான் நிறைய விஷயம் பணம் சம்பாதிக்கணும், நிறைய வந்து எனக்கு நான் நினைக்கிறத நடக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணுறது? பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிங்க. என்னது பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிக்கணுமா அப்படின்னு என்னன்னு கேட்குறீங்களா? பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது காலையில் 4 மணிக்கு மேலே கிட்டத்தட்ட 5:30 மணி வரையும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கிற நேரம் வரலும் பிரம்ம முகூர்த்தம். சரிங்களா? எல்லாருமே காலையில் 4 மணிக்கு மேக்சிமம் 4:30 மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்க. அவங்க தான் சாதிக்க முடியும். அவங்களால தான் நல்லா சாதிச்சுக்கிட்டு அதை கண்டினியூட்டி இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த ஒரு கன்சிஸ்டன்சி இருந்துக்கிட்டே இருக்கும். காலையில் எப்பயுமே லேட்டாக எழுந்திருக்கிறவங்க பாருங்கள், எப்பயுமே வாழ்க்கையில் ஒரு சாதாரண நிலையில் இருப்பாங்க. நான் சாதாரண நிலையில் தான் இருக்கேன், நான் காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிறேனே, நான் 4 மணிக்கு தினமும் எழுந்திருக்கிறேங்க, என் வாழ்க்கை என்ன ஏன் முன்னேறலைன்னு கேட்குறீங்களா? அப்போ காலையில் சீக்கிரம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு என்ன செயல்கள் செய்யணுமோ அதை செய்யணும். சிலர் அதை செய்ய மாட்டேன்றோம், அதனால தான் நம்ம சாதாரணமாக இருக்கிறோம், ஈவன் காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிறனால. அப்போ என்ன தாங்க செய்யணும்? இதுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைன்னே பேருங்க. இதுக்கு பேர். பெண்களே, உங்களுக்காக நீங்கள் காலையில் ஏந்திரிச்சு ஃபஸ்ட்டு குளிச்சிருங்க. சுடுதண்ணில் குளிக்கிறீங்க, பச்சை தண்ணியில் குளிக்கிறீங்க, எப்படினாலும் ஓகே குளிச்சிருங்க. குளிச்சுட்டு வேறு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கதவு திறக்கும்போது அஷ்டலக்ஷ்மிகளும் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்கணும், நீங்கள் வந்து தான் எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி அந்த மனசோட திறந்து வெளியில் போய் வீடை ஃபுல்லாக, அதாவது வீட்டுக்கு முன்னாடி வாசலை தெளிங்க. வாசல் தெளித்து கோலம் போடுங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து நிலவாசப்படி இருக்குது பாருங்கள். நிலவாசப்படி தான் உங்கள் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம். அப்போ நிலவாசப்படியில் மஞ்சள் தேய்ச்சி நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க. தினமும் செய்யணும்னு கேட்டால் உங்கள் வாழ்க்கை முன்னேறணும்னா நீங்கள் தினமும் செய்யணும். தினமும் சாப்பிட்றோமான்னு இன்றைக்கி சாப்பிடணும்னு நீங்கள் கேள்வி கேட்டிருக்கோமா? தினமும் இந்த விஷயங்கள் செய்யணுமா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கேள்வி கேட்டிருக்கோம். ஆனால் இந்த விஷயத்துக்கு மட்டும் நிறைய பேர் தினமும் செய்யணும். ஆமாம், தினமும் செய்யணும். தினமும் செஞ்சால் உங்கள் வாழ்க்கை முன்னேறும். நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்காக எங்கெங்கேயோ போய் எவ்வளோ கஷ்டப்படுறோம், என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் இது ஒரு 5 நிமிஷம் வேலை தாங்க. நல்லா க்ளீன் பண்ணுறது ஒரு 5 நிமிஷம் வேலை தான். க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் வைங்க. வச்சுட்டு கையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வந்து வீட்டுக்குள்ளே விளக்கேற்றி வைங்க. ஒரு நல்ல அழகான ஒரு இயற்கையான சாம்பிராணி, அதாவது இயற்கையான சாம்பிராணி இருக்கக்கூடிய பொருட்கள், இல்லை சாம்பிராணி ஏற்றி வைங்க. இல்லை சாம்பிராணி தசாங்க ஊதுபத்தி நம்மக்கிட்ட கிடைக்குது பாருங்கள், ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம் பாருங்கள். தசாங்க ஊதுபத்தி ஆர் குங்குளிய ஊதுபத்தி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு விளக்கும் ஏற்றி வச்சுருங்க. விளக்கும் ஏற்றி வச்சுட்டு அமைதியாக கண்ணை மூடி உக்காந்து உங்கள் வாழ்க்கைக்கு எது வேணுமோ அதை மட்டும் உங்கள் மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. அதுவும் எப்படிப்பட்ட வார்த்தைகளாக தெரியுமா சொல்லணும்? என் உடம்பெல்லாம் ஆரோக்கியம், அதாவது எனக்கு நோயெல்லாம் சரியாக போச்சு, என் கடன் கஷ்டம் சரியாக போச்சு, அதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனைலாம் சரியாக போச்சு, என் சண்டைலாம் தீர்ந்துருச்சுன்னு இந்த மாதிரி சொல்லக்கூடாது.
வேறு எப்படி தான் சொல்லணும்? நமக்கு என்ன வேணும்? இப்போ நீங்கள் ஒரு மளிகை கடைக்கு போகிறீங்க. மளிகை கடைக்கு போய் என்ன கேட்பீங்க? நீங்கள் சர்க்கரை வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நாட்டு சர்க்கரை 1 கிலோ கொடுங்கன்னு கேட்பீங்களா? எனக்கு வெல்லம் வேணாம், எனக்கு சர்க்கரை வேணாம், எனக்கு மிளகாத்தூள் வேணாம், அரிசி வேணாம்னு சொல்லுவீங்களா? எது வேணுமோ அதானே கேட்குறோம், எது வேணாமோ சொல்கிறது இல்லைல்ல. அப்போ அதே மாதிரி தான் நம்ம காலையில் எழுந்துச்சி பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்து அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, ஒரு ஃபார்ம் பண்ணி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணிக்கோங்க உங்களுக்கு என்ன வேணுன்றதை. சரிங்களா? நான் இப்போ டிப்ஸ் என்ன தரேன், அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. 5 டிப்ஸு ஓகேங்களா? எழுதிக்கோங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் மன மகிழ்ச்சியோடு நிம்மதியாக இருக்கிறேன். நான் அனைத்து நேரங்களிலும் அனைவரிடமும் அன்பாக இருக்கிறேன். அனைவரும் என்னிடமும் அன்பாக இருக்கிறார்கள். எனது அனைத்து பொருளாதார தேவைகளும் அனைத்து நேரங்களிலும் நிறைவேற்றப்படுகின்றன. நான் அனைத்து நேரங்களிலும் இறைநிலையுடன் கலந்திருக்கிறேன். இந்த அஞ்சையும் எழுதி வச்சுக்கோங்க வேணா. இதை தவிர வேறு என்ன வேணுமோ இதே மாதிரி நல்ல வார்த்தைகளாக சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், உடம்பு ஆரோக்கியம், மன மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு இருக்கிறேன், மனசில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஹாப்பி ஜாலி எப்போ சூப்பராக இருக்கப்பா, நிம்மதியாகவும் இருக்கிறேன். சரிங்களா? அடுத்தது, நான் அனைவரிடமும் அன்பாக இருக்கிறேன், என் மேலே எல்லாரும் அன்பாக அன்போடு இருக்காங்க அனைவரும். சரிங்களா? அடுத்தது என்னங்க? எனது அனைத்து பொருளாதார தேவைகளும் அனைத்து நேரங்களிலும் நிறைவேற்றப்படுகின்றன. எனக்கு எப்போ என்ன பொருளாதாரம் தேவைன்னு எனக்கு தெரியல. எனக்கு இன்றைக்கி 1 கோடி ரூபாய் தேவைப்படும், நாளைக்கு 5 கோடி ரூபாய் தேவைப்படும், அடுத்த நாள் 5 லட்சம் தேவைப்படும், அடுத்த நாள் 50 ரூபாய் இருந்தால் கூட போதும். ஸோ அந்தந்த நேரத்தில் என்னென்ன பொருளாதாரம் தேவைகளோ அந்த பொருளாதார தேவைகள் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. அடுத்தது, நான் எப்பயுமே இறைநிலையோடு தாங்க கலந்துருக்கிறேன். இது எப்படின்லாம் கேள்வி கேட்காதீங்க. இதை செய்யுங்க, சொல்லுங்கள், திரும்ப திரும்ப சொல்லுங்கள். உங்களுக்கு மந்திரங்கள் தெரிஞ்சால் மந்திரங்கள் சொல்லுங்கள், தியானம் தெரிஞ்சால் தியானம் பண்ணுங்கள். இதை நிச்சயமாக சொல்லுங்கள். ஆனால் கண்ணை மூடி உக்காந்து மனசுக்குள்ளேயே நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லும்போது நீங்கள் ஆரோக்கியமாக சும்மா ஸ்லிம்மாக ஃபிட்டாக சூப்பராக அப்படியே செம்மையாக இருக்கீங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே சொல்லுங்கள். இப்போ உணர்வு தான் முக்கியம். அடுத்தது, மன மகிழ்ச்சியோடு இருக்கேன். இப்போ எங்கெங்கே மன மகிழ்ச்சியோ நிம்மதி எங்கெங்கே இருக்குது அது இருந்து போட்டோம், அதுக்கப்புறம் அதை பற்றி ஃபீல் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் மன மகிழ்ச்சியோட இருப்பா, கடவுளே எனக்கு ரொம்ப நன்றிப்பா, இவ்வளோ அழகான வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்க, உங்களை ப்ரே பண்ணுற அளவுக்கு எனக்கு இந்த விஷயங்களை கொடுத்துருக்கீங்க, அதனால் ரொம்ப நன்றிப்பா. அந்த மன மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு இருக்கீங்க சார்ப்பா, நிம்மதியாக இருக்குது, திருப்தியாக இருக்குப்பா. அப்படி நான் எல்லாருக்கூடயும் அன்பாக தாங்க இருக்கேன். மற்றவங்க என் கூட அன்பாக இருக்காங்களா இல்லையான்றது அது அவங்களோட வேலை, நம்ம அன்பாக இருக்கிறது நம்மளோட வேலை. நான் எல்லாரும் கூட அன்பாக இருக்கிறேங்க. சரி, ஓகே. அடுத்தது, எனக்கு என்ன எப்போ எது எது தேவைன்னு தெரியல, எனக்கு எப்போ எது தேவை அது கிடச்சிக்கிட்டே இருக்குது. பொருளாதாரம் கிடச்சிக்கிட்டே இருக்குது. நான் எப்பயுமே இறைநிலையோட அப்பா மனசில் சந்தோஷமாக ஜாலியாக ஹாப்பியாக இருக்கிறேன்ப்பா. இதுதான் சரிங்களா? இதை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு என்னெல்லாம் வேணுமோ இதே மாதிரி நல்ல வார்த்தைகளாக சொல்லுங்கள். கண்ணை மூடி உக்காந்துக்கோங்க. எதை நீங்கள் சொன்னாலும் உணர்ந்து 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 சொல்ல ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நல்லா கவனிச்சுக்கோங்க. முக்கியமான இன்னொரு விஷயம், பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது, பிரம்மம்னா என்ன தெரியுங்களாங்க? படைப்பு திறன் கொண்டது நேரம். அப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் காலையில் எழுந்துச்சு உட்காந்து படைக்க ஆரம்பிக்கிறீங்க. படைக்கிறதுனா உருவாக்க ஆரம்பிக்கிறீங்க, படைத்தல் தொழில். அப்போ நீங்கள் இந்த விஷயங்கள் சொல்ல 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 சப்போஸ் அது உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னா கூட அங்கே புதுசாக படைத்தல் தொழில் நடந்து அது உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும், அது உங்கள் வாழ்க்கையாக மாற ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? அப்போ இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. அதுவும் எப்படி, இப்போ ஆண்களாக இருந்தால் நீங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃபு தூங்கிட்டு இருக்காங்க, எங்கெங்கே வீட்டில் விளக்கேற்றுறது, இல்லை வீட்டு வாசல் எப்படிங்க கூட்டுறது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் நேராக பூஜை ரூமுக்கு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூ வச்சுட்டு, பூ இருந்தால் பூவெல்லாம் வச்சுட்டு உங்கள் இஷ்டசாமிக்கு குலதெய்வத்துக்கு ஏதாவது தெய்வேத்தியம் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கேற்றி வச்சு ஒரு ஊதுபத்தி, குங்குளியம் ஊதுபத்தி சொன்ன பாருங்க, அந்த மாதிரி ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அமைதியாக உட்காந்து நீங்கள் தியானம் செய்யுங்க. பெண்களே நீங்களாக இருந்தால் நீங்கள் தினமும் செய்யுங்க. சிலர் பீரியட்ஸ் இதெல்லாம் செய்யலாமான்னு கேட்பீங்க. பீரியட்ஸ் டைமில் சாமி ரூமுக்கு போக வேண்டாம், ஆனால் நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்து தினமும் செய்யுங்க. ஒரு சேலஞ்ச் வச்சுக்கலாமா? இதை தினமும் 40 நாள் தொடர்ந்து சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். எவ்வளோ பெரிய மாற்றம்னு கேட்குறீங்களா? எந்த அளவுக்கு நீங்கள் முழுமையாக இன்வால்வ்மெண்ட்டோட நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்படணும்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. முழு நம்பிக்கையோட தினமும் செய்யுங்க. தொடர்ந்து 48 நாள் செய்யுங்க. நிச்சயமாக சூப்பராக உங்கள் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். இதற்கான நிறைய டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய பல பயிற்சிகள் நம்ம சொல்லித்தரோம். தேவைப்படுறவங்க அதில் கலந்துக்கோங்க. அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் இல்லை வீடியோவில் ஒரு கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதற்கான முழு விஷயம் எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சிருங்க. ஏந்திரிச்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உருவாக்குங்க. இறைநிலை கூட சேர்ந்து, தனியெல்லாம் உருவாக்க முடியாதையுமே இறைநிலை கூட சேர்ந்து நம்ம வாழ்க்கையை உருவாக்குவோம். அப்போ எப்போலேருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கலாங்க? இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களா? நாளை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சிருங்க. நான் ஏற்கனவே ஏஞ்சிட்டு இருக்கிறேன், என்ன பண்ணுறது? இந்த சொன்ன விஷயங்களை செய்யுங்க. நான் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இருந்தாலும் எனக்கு வந்து பெருசாக அந்த மாதிரி வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகலை, முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ சொன்ன பாருங்க சில விஷயங்கள் 5 பாயிண்ட்டு, அது கூட சேர்த்து செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமும் எனக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக கால் பண்ணுங்கள். ஏதாவது கிளாஸ் ஜாயின் பண்ணால் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்போம், நம்ம வாழ்க்கையை பிரம்மாண்டமாக மாற்றுவோம். வாழ்க வளமுடன்.